நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா நாற்பத்தி ஒன்று இருபது. கர்த்தருடைய கரம் அதைச் செய்தது. Isaiah forty one verse twenty. The Lord's hand has done this. அன்பான சகோதர சகோதரிகளே, என் வாழ்வில் இப்படி ஒரு காரியம் நடந்துவிட்டதே, எங்களுடைய குடும்பங்களில் இப்படி ஒரு செயல் நடந்துவிட்டதே என்று அநேக சமயங்களில் புலம்புகிறோம் அல்லவா? யோபுவின் வாழ்க்கையில் நடந்த அனைத்து காரியங்களும் கர்த்தர் அனுமதித்த பின்தான் நடந்தது. அதுபோல நம் வாழ்வில் நடக்கும் அத்தனை காரியங்களும் கர்த்தர் அனுமதித்த பின்தான் நடைபெறுகிறது. நாம் தைரியமாய் இருப்போம், எதையும் எதிர்கொள்வோம். கர்த்தர் நம் வாழ்வில் நடந்த தீமைகளை நன்மையாக மாற்றித் தருவாராக. ஆமன், ஆமன். பரிசுத்தரே, பரமபிதாவே, உம்முடைய தயவுள்ள கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்துடன் எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே காரியங்கள் நடக்க கிருபை செய்யுங்க. உம்முடைய கரம் இதை செய்தது என்று சொல்லி நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.